முருகன் கையில ஒரு வேலாயுதம் இருக்குதுல்ல ஆமா அந்த வேலாயுதத்துக்கு பேரு சக்தி வேல் வீர வேல் ஞான வேல் பக்தர்கள் அவங்க மனோபாவத்துக்கு தகுந்த மாதிரி மாத்தி வச்சிருக்காங்க அதெல்லாம் சரி அந்த வேலாயுதத்தை முருகன் கையில கொடுத்தது பார்வதி புராணம் சொல்லுது பார்வதி முருகனுக்கு தாய் தானுங்கள ஆமா தகிப்பு தன்மையையும் பழி வாங்காத குணத்தையும் போதிக்க கூடியதல்லவா தாய்மை உணர்ச்சி சொல்லு சொல்லு இருக்கும்போது பழிவாங்க உணர்வை தூண்டக்கூடிய வேலாயுதத்தை தாயே குழந்தைக்கு கொடுத்த எப்படி ஒப்புக்கொள்ள முடியும் அழகான ஒரு மனிதனுக்கு அறிவு எப்படி எப்படி எல்லாம் இருக்கணும் தெரியுமா அறிவு கூர்ந்து இருக்கணும் கூர்ந்த அறிவு குறுகிய அறிவா இருக்கக்கூடாது அகழ்ந்த அறிவு மேலிருந்த வாரிய ஆழ்ந்திருக்கணும் இல்லையா அறிவு கூர்ந்து அகன்று இல்லையா உருவமற்ற அறிவுக்கு தமிழன் போட்டு காட்டிய காற்றும் தான் தேன் அது ஆயுதமந்தால் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே வாழ்ந்த தமிழன் அறிவுக்கு காற்றும் போட துவங்கிவிட்டார் உருவமற்ற கேரி சித்திரம் போட்டு விளக்கி காட்டிய ஒரே இனம் தமிழ் இனம்